உலக புகழ்பெற்ற ஓவியர் ராஜா ரவிவர்மா அவர்களின் இனிய பிறந்த நாள் இன்று. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் ஐயா. திருவாங்கூர் சமஸ்தானத்து ராஜா ரவிவர்மா அவர்கள் உலக புகழ்பெற்ற பல ஓவியங்களை படைத்தார். பெண்களை முதல் முதலில் தெய்வ உருவில் வரைந்த பெருமை ராஜா ரவிவர்மா ஐயாவையே சேரும். இதோ அவரது படைப்புகளை காண்போம் இனி.
ரவிவர்மன் எழுதாத கலையோ, ரதிதேவி வடிவான சிலையோ, ரவிவர்மனோவியமோ, நான் தினம் பாடும் மோகனமோ, ரவிவர்மனோவியமோ, நான் தினம் பாடும் மோகனமோ, தென்றல் காற்றோ மின்னல் கீற்றோ, உன் சதங்கையொலி கலகலன குலுங்க வரும் தேவதையோ, வானில் வரும் தாரகையோ, ரவிவர்மனோவியமோ, நான் தினம் பாடும் மோகனமோ.
சிறு வயதிலேயே ஓவியத் திறமை கொண்ட வர்மா அரண்மனை சுவரில் ஆர்வத்துடன் வரைவதைக் கண்ட அவரின் மாமா ராஜ ராஜவர்மா முதலில் இவருக்கு அடிப்படை ஓவியப் பயிற்சி அளித்தார். பதினான்கு வயதாக இருந்த பொழுது திருவாங்கூரில் ஆட்சி புரிந்த மகாராஜா ஆயில்யன் அவர் இவரின் கலை வாழ்க்கையில் மெருகு சேர்த்தார். மேலும் மதுரையில் ஓவியத்தின் அடிப்படைகளை கற்றுக்கொண்டார் வர்மா. அரச ஓவியர் ராமசாமி நாயுடு அவர்களுக்கு வாட்டர் கலர் கற்றுக் கொடுக்க துவங்கினார். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வர்மா அவர்கள் டெனிஸ் நாட்டைச் சேர்ந்த பிரிட்டிஷ் கலைஞரான வியோட்டோ ஜென்சல் என்பவருடன் எண்ணெய் ஓவியம் படைக்கவும் தொடங்கினார். திருவாங்கூர் சமஸ்தானத்து கேரளத்து மகாராஜா அவர்களை நாங்களும் ஓவியர் என்பதில் பேரானந்தம் கொள்கிறோம். ஆம், இந்திய ஓவியர் என்பதில் மிகவும் பேரானந்தம் கொள்கிறோம். ராஜா ரவிவர்மா அவர்களே, வாழ்க உங்கள் புகழ். அன்புடன் உங்கள் SarvaSakthi யூடியூப் சேனல். நன்றி. மேலும் வர்மா அவர்களின் ஓவியங்களையும் வரலாறையும் தெரிந்து கொள்ள தமிழ் பெல்ஸ் யூடியூப் சேனலை கண்டு மகிழுங்கள். மிக்க நன்றி.